வணக்கம். மிக முக்கியமானவங்க, இன்று உலகமே நடுங்கிக் கொண்டிருக்கிற இந்த corona virus தொடர்பான செய்திகள் மகாசிவநாடியிலே என்ன வந்திருக்கு, இந்த பிரச்சனைகள் எப்போது தீரும் அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படி அவங்க கேட்டதற்கு இணங்க இந்த மகாசிவநாடியை தேடி பார்த்து அதில் உள்ள பா பாடல்களை எழுதி இப்போ நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். இந்த பாடல்கள் மிக நுட்பமானவை. இதில் நிறைய இன்னர் மீனிங்ஸ், அதாவது நிறைய விளக்கங்கள், ஆழ்ந்த விளக்கங்கள் பொருந்தி இருக்கின்றன. இப்போ நான் இந்த படிக்கிற பாருங்களேன். இப்படி என்னுடைய அனுபவங்களில் என்னுடைய அறிவுக்கு எட்டியவாறு இதை நான் உங்களுக்கு மொழிபெயர்க்கிறேன். திருநடன சிங்கார தில்லை ஈசன் திருவடியை விரல் நுனியில் உலகை ஆளும் திருமகளின் சோதரனை போற்றி போற்றி திகைத்துமே நிற்கின்ற உலக மக்கள். அதாவது உலகத்தையே தன்னுடைய விரல் நுனியில் ஆளுகின்ற, குறிப்பாக சிதம்பரத்திலிருந்து தன்னுடைய கால் விரல் நுனியில் வைத்து ஆளுகின்ற, இயக்குகின்ற சிவபெருமானை பார்வதி வணங்குறாங்க. வணங்கி திகைத்துமே நிற்கின்ற உலக மக்கள், இந்த உலகமே திகைத்து நிற்கிறது. மக்கள்தான் வாழ்வதற்கும் மயக்கம் தீர்த்து, இந்த மயக்கத்திலிருந்து, உலக மக்களுடைய மயக்கத்திலிருந்து அவர்களை விடுபடச் செய்யுங்கள். மகிழ்ச்சி எது பெற்றிடவே ஆரோக்கியம்தான். மகிழ்ச்சிகள் மக்களுக்கு வரணும், அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். சிக்கலெல்லாம் தீர்ந்திடவே வழிகள் காட்டி, இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வையுங்க. சிறப்பு பெற செய்திடுவீர் கலியுகத்தில். இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த கலியுகத்தில் இந்த கெடுதலான பலன்களிலிருந்து அவர்களை மீட்டு, துன்பங்களிலிருந்து மீட்டு, கலியுகத்தின் காலமதில் கடக்கப் போகும் கடினமதை தான் விலக்கி இந்த கலியுகம் கடினமாக இருந்தால் கூட கருணை கூர்ந்து மக்களின் மீது உயிர்களின் மீது இரக்கம் கொண்டு அருள்வீர் நாதா, நீங்கள் தான் இந்த உலகத்தை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான பார்வதி கேட்குறாங்க. வலி அறிந்தாய் என் தேவி வாழி நீயே. ஒரு தாய் தான் மக்களுடைய துன்பத்தை தெரிந்து கொள்ள முடியும். அப்படி உனக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமான் பதில் சொல்றாங்க. வகை செய்வேன், அப்படி உன்னுடைய வலிக்கு உன்னுடைய வலியை நான் தீர்ப்பேன், உன்னுடைய வருத்தத்தை நான் தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி, நீ அறிவாய் வருத்தம் ஏனோ. இப்போ அந்த வழிகளை சொல்கிறேன், நீ வருத்தப்படாத, இந்த வருத்தங்களை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுக்குறாங்க சிவபெருமான். வருத்தமுற குருமார்கள் வகை வழியில் வகையில் தோன்றி, அதாவது பொதுவாக இந்த கலியுகத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்க போகுது, எப்படி இருக்கும் அந்த கலியுகம் அப்படின்னா, வருத்தமுற குருமார்கள் வகையில் தோன்றி வஞ்சகமாய் ஏமாற்றி மக்கள் தன்னை குறுக்கான வழிகாட்டி பிழ பிழைப்பர் மேலாய் குருவருளும் என்னருளால் தேறுவார்கான் தோன்றுவார்கான். அதாவது இந்த கலியுகத்தில் போலி குருமார்கள் தோன்றி மக்களை தன்னுடைய சொந்த நலத்திற்காக மோசம் செய்து ஏமாற்றி திசை திருப்புவாங்க. பல குறுக்கு வழிகளை கடைபிடித்து அந்த குருமார்கள் அவர்களுடைய பிழைப்பிற்காக சில துன்பங்களை மக்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குருவருளும் என்னருளால் தோன்றுவார்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய அருளால் எனது அருளை பெற்ற குருமார்கள் தோன்றி, அதாவது உண்மையான குருமார்கள் தோன்றி மக்கள் படும் துன்பத்திலிருந்து அவர்களை மீட்டெடுப்பார்கள். ஆக இந்த கலியுகம் இப்படிப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு.
தோன்றுவர்கண் செல்வங்கள் குறுக்கில் சேர்த்து தொகை உதவா வாழ்ந்திடுவர் தேச தேசம். அதோடு மட்டுமல்ல, தேச தேசம் இந்த உலகம் பூராவும், இது இந்த உலகம் பூராவுக்கும் உள்ள பலன்கள். இது ஒவ்வொரு நாட்டிலையும் தொகை உதவா வாழ்ந்திடுவர் தேச தேசம். குறுக்கு வழியிலே நிறைய சம்பாதித்து செல்வங்களை சேர்த்து ஏழைகளுக்கு கொஞ்சமும் உதவாமல், இல்லாதவர்களுக்கு கொஞ்சமும் உதவாமல் அவர்களை ஏழ்மையாகவே வைத்திருப்பார்கள். அதோடு அவர்களுக்கு, ஏழைகளுக்கு துன்பத்தையும் அளிப்பார்கள். சான்றாகும் தீய வழி தன்னால் யாவும் சரி செல்வம் சேர்த்திடுவர் பணயம் மக்கள். அதோடு மட்டுமல்ல, தீய வழியில் சம்பாதித்த பணத்தை வைத்துக்கொண்டு தீய வழியில் பணத்தை சம்பாதிப்பதற்காக மக்களை, மக்களின் உயிரை பணயம் வைப்பார்கள். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களும் ஆட்சியில் இருக்கிற இருக்கிறவங்களும் இந்த பணத்திற்காக, செல்வத்திற்காக பொதுமக்களின் உயிர்களையும் மக்களையும் பணயம் வைப்பார்கள். மக்கள் உயிர் தான் வைத்து பகடையாக்கி இந்த உலக மக்களை இந்த பணத்திற்காக, அதிகாரத்திற்காக மக்களை பகடைக்காயாக மாற்றுவார்கள். மகிழ்ந்திடுவர் காலமது மாற்றத்தானே. இந்த சூழ்நிலைகளெல்லாம் எப்படி மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு கால மாற்றம்தான் தேவை. காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். சிக்கலெல்லாம் கழிவாலே செய்த வேலை வேலை அதாவது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நுண்கிருமி, அதாவது இந்த வைரஸ், corona virus, சிக்கலெல்லாம் கழிவாலே செய்த வேலை, கழிவை பயன்படுத்தி செய்திருக்கக்கூடிய இந்த சூழ்ச்சி வேலை, செயல் அங்கம் தேசமது தேயும் யுத்தம். இது எப்படிப்பட்டது என்றால், அதாவது ஒரு யுத்தத்திற்கு ஒப்பானது வைரஸ் யுத்தம் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம்.
கிருமி யுத்தம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வைரஸ் வார் அப்படின்னு கூட நம்ம விளக்கலாம். யுத்தம்தான் தோன்றிடுமே உணர்ந்தவர்க்கு. இது மறைமுகமான யுத்தம். இது இந்த மாதிரியான யுத்தங்கள் தோன்றுவதற்கு கழிவினால் செய்யப்பட்ட வேலைகளுக்கு இது விளங்கும் தர்மநெறி ஒழுக்கம் ஆய்ந்து இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளெல்லாம் காலக்கிரமத்தில் வெளியே தெரியத் தொடங்கும். தர்ம நெறி ஒழுக்கம் இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் என்றால், இது விலகும் விளங்கும் தர்ம நெறி ஒழுக்கம், தர்மத்தை கடைபிடித்து ஒழுக்க நெறியோடு பக்கமெல்லாம் துன்பமதே பிள்ளை பாசம். இந்த தர்மம் ஒன்றுதான் காப்பாற்ற வேண்டும். தர்ம நெறி ஒன்றே இதிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். பக்கமெல்லாம் துன்பமதே பிள்ளை பாசம் பண்பதுவே தவறாகும் வழியும் அன்றோ. அதோடு இந்த கலியுகம் இப்படித்தான் வழி நடத்துது. தானும் தர்ம நெறியில் ஒழுகாது ஒழுகாமல் தனது பிள்ளைகளும் தர்ம நெறி இல்லாமல் ஒழுக்கக்கேடோடு வாழ்ந்தாலும் கூட அவர்களை விட்டு கொடுக்காமல் வாழக்கூடிய சூழ்நிலையும் இந்த கலியுகத்தில் ஏற்படும். வழியென்றோ சான்றோர்கள் அழிவு அறிவும் கேளார். அதோடு மட்டுமல்ல, எப்படிப்பட்ட சான்றோர்கள் அறிவுரைகள் கூறினாலும் கூட, குருமார்கள், நல்ல குருமார்கள் அறிவுரைகள் கூறினாலும் கூட அந்த அறிவுரைகளை அவர்கள் கேட்க மாட்டார்கள். வளமொன்றே நலமரு நலமிருக்கு நமது தேசம். இப்படி உலகம் பூராகவும் இந்த கொடிய பலன்கள் கலியுகத்தின் வழியாக நடத்தப்பட்டாலும் கூட வளமொன்றே நலமிருக்கு நமது தேசம். இந்த தேசம், அதாவது இந்து தர்மத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய தேசம் இழிவாகா, எந்த விதத்திலையும் தாழ்ந்து விடாது.
மிக தெளிவாக சிவபெருமான் சொல்லியிருக்கிறாங்க. வளமொன்றே நலமிருக்கு நமது தேசம். இந்த தேசத்தில் நான் வாழ்கிறேன். உலகம் பூராவும் கடவுளுடைய இயக்கத்தில் தான் இருக்கு. குறிப்பாக இந்த தேசத்தில் அந்த இந்து தர்மத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசம் தேசம் இழிவாகா ஒருபோதும் தாழ்வடையாது. தான் பிழைக்கும் இரவி மேடம். குறிப்பாக தமிழ்நாடு, இந்து இந்தியா, தமிழகம், இந்த எல்லைகள் ஒன்றும் குறைவில்லாமல் இருக்கும். இழிவாகா எந்த கெடுதல்களும் பெரிய கெடுதல்கள் ஏற்பட்டு விடாது. தான் பிழைக்கும் இரவி மேடம். எப்போதிலிருந்து இந்த துன்பங்களிலிருந்து, இந்த வைரஸ், கொடிய வைரஸ்னால வைரஸிலிருந்து விடுபட வேண்டும், விடுபட முடியும் அப்படின்னு சொன்னால் கிரக மாற்றங்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது முக்கியமாக வரக்கூடிய அந்த காலம் கிட்ட நெருங்கிடுச்சு. நல்ல காலம் நமக்கு நிச்சயமாக வருது. உலக மக்கள் இது குறித்து எந்த பயமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய மக்கள், தமிழக மக்கள் தைரியமாக இருக்கலாம். ஒன்றும் குறை வந்து விடாது. இறையினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது. இந்த துன்பங்கள், இந்த கொடிய நுண்கிருமி வைரஸ்னால ஏற்படக்கூடிய துன்பங்கள் எப்போ விலகும், எப்பொழுதிலிருந்து மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு சொன்னால் இது உடனடியாக மாறும் அப்படின்னு சொல்வதற்கில்லை, படிப்படியாகத்தான் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்போ மாறப்போகுது, எப்போ அது ஆரம்பிக்குது, அந்த நல்ல காலம் எப்போ தொடங்குது அப்படின்னு சொன்னால் இரவி மேடம் கிரக மாற்றங்களுக்கு பிறகு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரக மாற்றங்கள் குறிப்பாக சூரியனை சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூரியன் மேஷ ராசிக்கு வர வேண்டும். மேஷ ராசிக்கு சூரியன் வர வேண்டும். அதாவது சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதம்ங்கிறது ஏப்ரல் பதினாலுல தொடங்கி மே பதிமூணுல முடியுது. அதாவது சித்திரை மாதம்ங்கிறது ஆங்கில முறைப்படி ஏப்ரல் பதினாலிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி. இந்த காலகட்டங்களுக்குள் இதற்கு ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டுவிடும். அதோடு மட்டுமல்ல, தற்போது நடக்கக்கூடிய மார்ச் இருபத்தி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து கிரக மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இது இதற்கு ஒரு வழி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு ஒரு வழி பிறக்கும், ஒரு தெளிவான வழியை கண்டுபிடிக்கப்படும், பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தமிழக மக்கள், இந்திய மக்கள், உலக மக்கள் எந்தவித பயமுமின்றி தைரியமாக இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். குறைந்தோடும் காற்றின் வழி கிருமி தொற்றும். இந்த கிருமி, நுண் கிருமி காற்றின் வழியாகவும் பரப்பப்பட்டிருக்கிறது. அது காற்றின் வழியாக பரவும், அவைகள் நிறுத்தப்படும். அதாவது காற்று தூய்மையாக்கப்படும். கூடாமல் காப்பேன் குருவினாலும். அதாவது இந்த மாதிரியான துன்பங்கள் வராமல் நான் காத்துக்கொள்வேன். அதாவது இப்போது மனிதர்கள் மூலமாக பரவக்கூடியது காற்றின் மூலமாக பரவுவது பரவுவதை நான் தடுத்து ஆட்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவைகள் பெரிய அளவில் வராமல் நான் காத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. மறையோத நலமுன நலமுண்டு மால் வணக்கம். அப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த மக்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி காப்பாற்றப்படுவதற்கும் இந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் மக்கள் என்ன செய்யணும்? மறையோத இருக்கக்கூடிய இந்து கோயில்கள் கோயில்கள் வேதங்கள் ஓதப்பட வேண்டும். நலமுண்டு மால் வணக்கம். குறிப்பாக மால் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமால் வணக்கம், விஷ்ணுவனுடைய வணக்கம். சிவன் கோயிலாக இருந்தாலும் விஷ்ணுவனுடைய கோயிலாக இருந்தாலும் அங்கே சுதர்சன ஹோமங்கள் செய்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மந்திரங்கள் நலம்பயக்கும் இல்ல தூய்மை. அது மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும். பஞ்சாட்சர மந்திரமாக இருக்கட்டும், நம நமசிவாய, மால் வணக்கம், அஷ்டாட்சரம், ஓம் நமோ நாராயணாய, இப்படிப்பட்ட மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும். இதில் என்ன மறைமுகமான விளக்கம் என்னன்னா, உலக மக்கள் இந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்ல தூய்மை தூய்மையதை தான் கொள்ள இந்து தர்மம். அதோடு மட்டுமல்ல, தான் இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் எப்படி இருக்கணும், கோயில்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், தூய்மையதை தான் கொள்ள இந்து தர்மம் தொல்முறையை கடைபிடிக்க நலமும் காட்டும். பழமையான முறைகளை கடைபிடிக்க வேண்டும். அதோடு பழமையான முறைகளை கடைபிடித்து வீட்டையும் நாட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். திரிகடுகம் காலமதே வடக்கும் கீழும். அதோடு மட்டுமல்ல, திரிகடுகு சூரணம், இந்த சூரணங்களையும் பொதுமக்கள் அவ்வப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த திரிகடுக சூரணம் அப்படிங்கிறது கடையில் இருக்குது. அந்த திரிகடுகு சூரணத்தை பொதுமக்கள் வாங்கி முறைப்படி அதை நம்ம சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. மிக இழப்பு தோன்றிடுமே அறங்கள் கொள்ள காலமது வடக்கும் கீழும். ஆனால் இந்தியாவிற்கு வடக்கு கிழக்கு இந்த திசைகளெல்லாம் மிக இழப்பு, கொஞ்சம் இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. தோன்றிடுமே அறங்கள் கொள்ள, அவர்களும் இந்த மக்கள் மீது இறக்கப்பட்டு அறவழியில் நடந்தால், அதிகாரத்தில் உள்ளவங்க அறவழியை கற்பித்தால் நடந்தால் கொள்ள நலம் என்னருளை வேண்டும் வேண்டும். இந்த நாடு நாடு உலக மக்கள் சுபிட்சமடைவார்கள், ஒன்றும் குறையில்லை. என்னருளை வேண்டும் வேண்டும். பிரார்த்தனை மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. குறையகல வழிபாடும் அருள்வாய் தேவி. அப்படி இந்த குறைகளிலிருந்து நிச்சயமாக நாடு மக்கள் நலம் பெறுவார்கள். கள்ளமிலா பெற சிறப்பு கவலை வேண்டாம். இது குறித்து இந்த நுண்கிருமி corona virus குறித்து கவலை வேண்டாம், பெரிய கவலையை மனதிற்குள் எடுத்து செல்ல வேண்டாம். கண்ணியங்கள் குறையாது ஆட்சி மேலாள், ஆட்சி மேலோர். அதோடு மட்டுமல்ல, கண்ணியம் குறையாத ஆட்சியவன் தன்னையுமே ஆட்கொண்டேன் யான். ஆட்சி செய்யக்கூடிய, அதாவது இந்திய தேசத்தை கண்ணியம் குறையாமல் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்கொண்டேன் யான், அவர்களை யான் ஆட்கொண்டு விட்டேன். அதாவது சிவபெருமான் இப்போது ஆட்சி புரியக்கூடிய ஆட்சியாளர்களை இந்திய இந்திய தேசத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்களை ஆட்கொண்டு விட்டேன். அவதாரம் செய்திட்டான் உதவ மக்கள். இந்த மக்களுக்கு உதவுவதற்காக, இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக அவர்களை நான் ஆட்கொண்டு விட்டேன். சிவபெருமான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆட்சியாளரை, நாட்டின் ஆட்சியாளரை நான் சிவபெருமாகிய நான் ஆட்கொண்டு விட்டேன். ஏனென்றால் மக்கள் காப்பாற்றப்படுவதற்காக. காட்சியவன் பெற்றிடவே அறிவறி ஆவர். இந்த சம்பவத்தின் மூலமாக, இந்த செய்தியின் மூலமாக, இந்த நடவடிக்கையின் மூலமாக பெற்றிடவே அறிவர் யாவர், உலகம் பூராகவும் அவருடைய புகழ் பரவட்டும், பரவும். கவலையிலா வாழவே வாழி வாழி, எந்த கவலையும் கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை காண்டத்தை இதோடு முடிக்கிறாங்க.